வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்? கொடைக்கானலில் இருக்க தாவரவியல் பூங்காவான பிரையன் பார்க்குக்கு வந்திருக்கோம். இங்கே தான் வந்து பூக்களின் கண்காட்சி 2025 நடந்துக்கிட்டு இருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் நடந்துச்சு. அந்த 10 நாளில் அந்த பூ எப்படி இருந்துச்சு, போக முடியாதவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு. அப்படியே உள்ளே என்ட்ரி ஆகுறோம். இந்த தடவை அரசு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா டிக்கெட்டை 75 ரூபான்னு கொடுத்தாங்க. அதனால் எல்லாரும் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ள இயற்கையை ரசிக்க, பூக்களை ரசிக்க அப்படியே உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம் பிரையன் பூங்காக்கு. ஒரு அருமையான பூங்கா பிரையன் பூங்கா. எப்போ கொடைக்கானல் வந்தாலும் மிஸ் பண்ணாத ஒரு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிரையன் பூங்கா தான். என்ன அழகுன்னு பாருங்க, அவ்வளோ அழகுங்க. ரோஸு, விதவிதமான பூக்கள் இந்த இடத்துல இருக்கு. மஞ்சள் கலர் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். ஆனால் நம்ம போனதுக்கப்புறம் தெரியும், ஓ அடுத்த பிளேஸ் போகணும், அடுத்த பிளேஸ் போகணும், அடுத்த பிளேஸ் போகணும் அப்படின்னு நினைப்போறதுனால கொஞ்சம் கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு மூவ் ஆயிடுவோம். சிவப்பு கலர் பூக்கள், கலர் கலரான பூக்கள். ஆனால் நம்ம போனது வந்து கொஞ்சம் வாடிடுச்சு பூவெல்லாம். ஏன்னா கடைசி காலத்தில் போனோம்னா அப்போ வாடத்தானே செய்யும். ஏன்னா முன்னாடியே போயிருந்தோம்னா ஃப்ரெஷ்ஷாக பூவெல்லாம் பார்த்துருக்கலாம். அதனால் ஒன்றும் இல்லைங்க, சூப்பராக இருந்தது, கண்ணு குளிர்ச்சியாக இருந்தது. என்னோடய வீடியோவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அப்படியே எடுத்தேன். மஞ்சள் கலர் டேலியான்னு நினைக்கிறது. இந்த பூ கண்காட்சி 2025 மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். நான் கண்ட காட்சிகளை நீங்களும் காணலாம். இதெல்லாம் கொஞ்சம் வாடி இருந்துச்சு இந்த எல்லோ கலர். இது சென்டர் ஸ்பாட்டு. இங்கே தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பூ. ஃபோட்டோஸ் நிறைய அந்த இடத்துல நின்று தான் எடுத்தாங்க. நாங்களும் எடுத்துக்கிட்டோம். சென்டர் பாயிண்ட்டாக இருக்கும், அந்த ரவுண்டான மாதிரி இருக்கும்ல அந்த இடம் இது. அடுத்த பாயிண்ட்டுக்கு அப்படியே வந்தோம். ஏன்னா 75 ரூபான்றது நமக்கு பெருசு இல்லை. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஊழியர்கள் நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பார்த்துருக்காங்க அப்படி தான் சொல்லணும்.
தள்ளி போங்க, தூரமா இருந்தா தான் எடுக்க நல்லா இருக்கும். அப்படியே நில்லுங்க, தள்ளி எல்லாம் இல்ல, ஒன்னா நில்லுங்க.
ஏன்னா மலர் கண்காட்சின்றது வந்து அரசாங்க சார்பாக நடத்துறது.
ஏய் மொத்தமா நில்லு.
அதனால கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க.
ஏன்னா மதுரையிலேருந்து நம்ம போனோம் போய் காஞ்ச காடு காஞ்ச பிரதேசத்துலேருந்து போய் குளிர் பிரதேசத்துக்கு போகிறோம். அவ்வளோ சூப்பர் இந்த மலர் கண்காட்சி. பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் பார்க்குறதுக்கே வந்து அருமையாக இருக்கும். அடுத்ததாக வந்து கலை நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. தினந்தோறும் ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தது. பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க நம்ம போகிறப்ப. சரி, இதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே பேக் சைடு போகலாம் அப்படின்ட்டு நம்ம அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கோம். ஏன்னா அது புல்வெளி, நம்ம பாட்டு போய் உக்காந்துட்டு மேட்ச்சு எல்லாம் விளையாடலாம். அந்த பர்பஸ்க்காக நாங்கள் அந்த சைடு மூவ் ஆனோம். இந்த கலை நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு பாருங்க. அப்படியே பின்னாடி பார்த்தா டாக்ஸ் நிறையா இருந்தது. என்னடான்னு பார்த்தா டாக் ஷோவும் நடக்குது அப்படின்னாங்க. அப்புறம் மேலே போனோம்னா பார்த்தீங்கன்னா கேங்காரு பூ எப்படி வடிவமைச்சிருக்காங்க பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துல நின்று நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். எங்கள் நித்தின் குட்டி ஏதோ யாரையோ தேடிக்கிட்டு இருக்கேன். ஓ, அந்த நாய் கண்காட்சியை பார்த்துட்டு போயிட்டுருக்கான்னு நினைக்கிறேன். கரெக்டு, ரைட்டு. நாய் சின்ன குட்டி பப்ளி பப்ளி நாய்ஸ்லாம் இருந்தது. பெரிய பெரிய நாயெல்லாம் இருந்துச்சு. எந்த நாயின்னு ரகங்கள் பேர்லாம் எனக்கு தெரியல. எல்லாரும் நின்று நாய்கிட்ட நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. இந்த நாய் பாருங்க, ஒரு ஓனர் என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்யும். நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே நாய்களை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஓடிச்சு. அந்த குட்டி நாய் பிடிக்க போகிறோம் பாரு. அப்படியே அதை பார்த்து முடிச்சுட்டு என்னடா அவ்வளோதானா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப தான் சொன்னாங்க எக்ஸிபிஷன் நடக்குது அங்களுக்குள்ள அப்படின்னு. சரி ரைட்டு, அதையும் பார்ப்போம் அப்படின்ட்டு அப்படியே மெதுவாக மூவ் பண்ணணும். அதாவது நம்ம பூங்காவோட லெஃப்ட் சைடு ஃபுல்லாக இப்போ சுற்றி பார்த்துட்டோம். இப்போ ரைட் சைடு போகிறோம். அந்த ரைட் சைடு தான் வந்து எக்ஸிபிஷன் நடக்குது. எக்ஸிபிஷன்னா எப்படின்னு தெரில, நீங்கள் வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். நம்ம நல்ல வியூங்க. பிரையன் பூங்கா ஒரு வரங்க நம்மளுக்கு. வெள்ளைக்காரன் சும்மாவா கட்டினா அவன் ஓய்வு எடுக்கிறதுக்கு அவன் ரசிக்கிறதுக்கு ஏற்படுத்தினது தான் நம்ம இன்ன வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் மன அமைதியாக நீட்டாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு செலவு இல்லை, டிக்கெட் எடுத்ததை தவிர வேறு செலவே இல்லை. சரி, அப்பாடா இவங்க எதுவும் கேட்கலடா அப்படின்னு சந்தோஷத்தில் அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கேன். அங்கே போனால் தான் தெரியும் எக்ஸிபிஷனில் என்னென்ன வச்சுருக்காங்க, என்னென்ன இவங்க கேட்பாங்க அப்படின்னு. வெள்ளைப்பூ ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு ட்ரை பண்ணேன், நல்லா இருந்தது. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு. இவங்க வந்து ஒரு இந்தியன் கொடி மாதிரி ஒரு அசம்பிள் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா சாஃப்ரான் கலரு, ஒயிட்டு அந்த மாதிரி வச்சு ஒரு இந்தியன் ஃப்ளாக் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும்னு தோணுச்சு. சரி, கங்காரு மட்டும்தான் நம்மளுக்கு பார்வைக்கு பார்த்தோம் அப்படின்னு நினச்சிட்டு சரி வாங்கடா அப்படியே போவோம்டா அப்படின்ட்டு அடுத்த அந்த ரைட் சைடு பிரையன் பூங்காவோட ரைட் சைடு நம்ம அப்படியே நடந்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தா சிவப்பு கலரு செம்ம மேலே கொடுத்து வச்சிருக்கணுங்க பார்க்குறதுக்கு. இவ்வளோ தூரம் வந்துட்டு இதை ரசிக்கணும்னு தான் வர்றோம் நம்ம. அப்படியே கொஞ்சம் நேரமாக அப்படியே ஓடிட்டு அப்படியே எங்கள் கூட பார்த்துக்கிட்டே வாங்க. நல்ல ஒரு வியூ. இந்த சைடு வந்து ரோஸ் கார்டன் மாதிரி இருக்குது. ஆனால் ரோஸ் வந்து இன்னும் வரல. இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளே நிறைய வந்துடும். அப்போ போகிறப்ப இந்த இதெல்லாம் பார்க்கலாம். சரின்ட்டு அப்படியே உள்ளே வந்தங்க. பார்த்தா இங்கே பயங்கரமாக இருந்துச்சு. வாழைப்பழ தோரணம், வாழை தோரணம்னு சொல்லுவோம்ல, கற்பூரவள்ளி அப்புறம் வந்துட்டு செவ்வாழை இந்த மாதிரி வச்சு ஒரு வாழை தோரணம் கட்டியிருந்தாங்க. தோரண வாயில் உள்ளே பார்த்தோம்னா ஃப்ளவர்ஸ். இதுதான் ஃப்ளவர் ஷோன்னு நினைக்கிறேங்க. நம்ம இன்ன வரைக்கும் பார்த்ததெல்லாம் பார்க்கத்தான் பார்த்துருக்கோம். செம்ம பாருங்க, நிறைய பூங்கொத்து மாதிரி அப்படியே டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அரசு விழா, அரசு அதிகாரிகள் ப்ளஸ் வந்து அமைச்சர்கள் வந்து எல்லாம் திறந்து வச்சது. அதனால் அருமையாக இருந்தது. இங்கே பாருங்கள் ஆர்டின்னு 2 கை வச்சு ஒரு ஆர்டின் போட்ட மாதிரி. இந்த இடத்துல நின்று நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தாங்க, நம்மளும் எடுத்துக்கிட்டோம். அது ஃபஸ்ட்டு ஒன்று, இது செகண்ட் ஒன்று. மலர் அலங்காரங்கள். இது வந்து நம்ம திண்டுக்கல் பூட்டு. இது வந்து மூணாவது.
இங்கே பாருங்க, பழத்தை வெட்டி வச்ச மேனிக்கு இது நல்லா இருந்துச்சுங்க. கிரீன் ஆப்பிள் கணக்கு வைங்க, அப்படியே ஒரு பீஸ் மட்டும் வெட்டி வச்சுருக்கோம். ஆமாங்க, இந்த 4 தான் வச்சுருந்தாங்க இந்த இடத்துல. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ரவுண்டு வரலாம் அப்படின்ட்டு மூவ் பண்ண ஆரம்பித்தோம். ஏன்னா ஒரு என்னடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும், ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிருக்காங்க. ரைட்டு, இன்ன வரைக்கும் செலவு இல்லாமல் இருந்துச்சு. இனி தான் ஆரம்பித்தாங்க, ஒன்று ஒன்றா ஆரம்பித்தாங்க. ஐஸ்கிரீம் என்ன, கடலை பொரி என்ன, நம்ம சித்திரை திருவிழா இருக்கும்ல, மதுரை சித்திரை திருவிழா மாதிரியே இங்கே ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. நிறைய ஷாப்ஸ், ஒரு 100 ஷாப்புக்கிட்ட, 100 ஒரு 60 ஷாப்கிட்ட இருக்கும். நம்ம சூடாக கடலையை வாங்கி நம்ம தின்றுக்கிட்டு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா இருந்துச்சு. எப்பயும் இந்த இடத்துல போய் கிரிக்கெட் விளாடுவோம், இந்த தடவை விளாட முடியாது. ஏன்னா ஃபுல்லாக வந்து கடைகள் ஆக்குபை பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அரசாங்க துறைகள் சார்பாக ஒரு ஒரு ஸ்டால் போட்டு விளக்க கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த இந்தியன் சொல்லிகிட்டே வந்து இல்லை, அதை போட்டிருக்காங்க பாருங்க. I love Kodai. எவ்வளோ மக்கள் பார்த்து போயிருப்பாங்கன்னு தெரியல, எக்கச்சக்கமான மக்கள். அதில் நம்மளும் ஒரு ஆள்.
நீ சாப்பிட்டு, நீ இன்னும் நீ சாப்பிட்டு.
ஆக மொத்தம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மக்களே. இந்த 62வது மலர் கண்காட்சி நல்லா பண்ணியிருந்தாங்க. மயில் அலங்காரத்தை பாருங்களேன், இதுவும் சூப்பர்.
3 பேரும் கூட உட்காருங்க. ஏய் நடுவுல நில்ற ஒழுங்கா.
நல்ல ஸ்பாட். ஃபோட்டோ எடுக்க தான் என் மக்கள் எல்லாம் வர்றாங்க. அப்படியே நம்ம எல்லாத்தையும் வாங்கி தின்னுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பித்தோம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு முடிஞ்சுங்க ஒரு வழியாக 62வது மலர் கண்காட்சி.
நீங்கள் நேரில் வர முடியாதவங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ நம்மளால் முடிஞ்சது. நம்மளும் அப்படியே பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கீழே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வரட்டி. நன்றி உறவுகளே, இவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்து என்னோடய வீடியோ ரசித்த உறவுகளுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.